ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது பிப்ரவரி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். தனுசு ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். உங்களுடைய ராசிநாதனும் நாளுக்குடைய குரு பகவான் நேரடியாக 7லிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். 13ஆம் தேதிக்கு பிறகு சூரியனையும் அவர் பார்க்கின்றார். அதாவது சூரியன் புதனையும் அவர் பார்க்கின்றார். செவ்வாய்க்கும் அவருடைய பார்வை மாத கடைசியில் விழும். ஆக ராசிநாதன் ராசியை பார்ப்பதினாலும் சூரியனுக்கு குரு பார்வை விழுவதினாலும் உங்களுடைய ராசியினுடைய ஒன்றாம் வீட்டினுடைய பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். உங்களுடைய அடிப்படையான மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்திற்கு எந்த விதமான குறையும் சங்கடங்களும் வராது. சனியினுடைய 10ஆம் பார்வையால் ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் அல்லது சோம்பேறித்தனமாக இருக்கலாம். அது பெரிய குறையாக எடுத்துக்கொள்ள முடியாது. ராசிநாதன் வலிமையாக இருந்து ராசியை பார்ப்பதினால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உங்களுடைய முயற்சிகளும் வெற்றியடையும். கடினமான உழைத்தால், கூடுதலான கடினமான நீங்கள் உழைத்தால் ஒன்றாம் எட்டு பலன் பிப்ரவரி மாதம் முழுக்க உங்களுக்கு மிகப்பெரிய மதிப்பு மரியாதை மிக்க வெற்றி தரக்கூடிய மாதமாகவே கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. காரணம், உங்களுடைய ராசிநாதன் 11ஆம் வீட்டையும் பார்க்கின்றார். 11ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனையும் 5ஆம் தேதிக்கு பிறகு அவர் பார்வை செய்கிறார் என்பதனால் மாதம் முழுமையாக உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் 4இலே இருக்கின்றார். 2இலே ஆரம்பத்திலே தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரியனும் புதனும் இருக்கின்றார்கள். ஆரம்பத்திலே செவ்வாயும் 5 கூடிய செவ்வாயும் உச்சபலம் அடைந்திருப்பதினால் உங்களுடைய சொல்லிலே ஒரு செல்வாக்கு உண்டாகும். உங்களுடைய கம்பீரம் ஒரு சொல்லுக்கே 2ஆம் வீட்டதிபதி சனியாக இருந்தாலும் 2இலே இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய சொல்லுக்கு ஒரு கம்பீரத்தையும் ஒரு வீரத்தையும் கொடுப்பார். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகளையும் தருவார். கடன் இருந்தால் கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக அமையும். அப்படிப்பட்டவர்கள் பணம் வந்தால் உடனடியாக வட்டியுடன் சேர்த்து கடனை நீங்கள் அடைத்து விடுங்கள், தவற விட்டு விடாதீர்கள் இந்த காலகட்டத்தை. அதே வேளையில் மாத பிற்பகுதியில் அவர் 3க்கு சென்று விடுவார். சூரியனும் புதனும் 13ஆம் தேதிக்கு பிறகு 3இல் இருப்பார்கள். அவர்களுக்கு குரு பகவானுடைய பார்வையும் வரும். அப்பொழுதும் 2ஆம் வீட்டு பலனே மிக மிக அற்புதமாக வேலை செய்யும். அதற்கு பக்கத்துணையாக தர்ம கர்மாதியுடைய யோகம் உங்களுக்கு கட்டாயம் மாதம் முழுமையாக கை கொடுக்கும். குறிப்பாக 13ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான். அவர் 4இலே இருக்கின்றார். 3இலே ராகு இருக்கின்றார். அவருக்கு குரு பகவானுடைய பார்வை விழுகின்றது. 3இலே இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு துணிச்சலை தருவார், வெற்றியை தருவார், எண்ணிய எண்ணங்களை ஈடேறச் செய்வார். சகோதரக்காரன் செவ்வாய்க்கு குரு பகவான் பார்வை விழுவதனால் நண்பருடைய முழு ஒத்துழைப்பு, இளைய சகோதர சகோதரியுடைய முழு ஒத்துழைப்பு, பயணங்கள், விஐபிகள் தொடர்பு, சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் இந்த காலகட்டம் 3ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் மற்றவர்கள் மூலமாக மிகப்பெரிய பேரும் கௌரவமும் புகழும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் சரியான முறையில் திட்டமிட்டு அந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றியாக்கி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் குரு பகவான். அவர் 7 இருந்து உங்களுடைய ராசியையும் 11ஆம் வீட்டையும் 3ஆம் வீட்டையும் பார்க்கின்றார். நாளிலே இருக்கக்கூடிய சனி பகவான் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக சுப விரயங்களையோ அல்லது வீண் விரய செலவுகளையோ செய்வார். சாதகமான சொந்த ஜாதகம் இருந்தால் அத்தனையும் சுப விரயங்களாக இருக்கும். இல்லை என்றால் தேவையற்ற பக்கத்து வீட்டுக்காரர்கள், அடுத்த வீட்டுக்காரர்கள் சண்டை சச்சரவு, போட்டி, பொறாமை என்று சிக்கல்கள் வரும். சொத்து வாங்குபவர்களும் விற்கிறவரிடத்திலும் டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வரும். சரியான முறையில் சொத்துக்கள் இல்லாமல் தவறான சொத்துக்களுக்கு முன்பணம் கொடுத்துவிட்டு மாட்டிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரலாம் என்பதால் அந்த சொத்து சம்பந்தமான விஷயங்களும் மற்ற விஷயங்களையும் நீங்கள் பேப்பரை சரியான முறையில் கவனம் செலுத்த வேண்டும். தாயாருடைய உடல் நலத்திலும் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். ஆனால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக படிப்பார்கள். அவர்களுக்கு எந்த விதமான குறைபாடும் வராது. அதற்கு முழு முக்கியமான காரணம் புதனையும் சூரியனும் தர்ம கர்மாதி யோகத்துடன் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதே அதற்கு முழு முக்கிய காரணமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய். அவர் ரெண்டிலே உச்சமடைந்து தான் வீட்டை தானே பார்ப்பதினாலும் மாத பிற்பகுதியில் அந்த செவ்வாய்க்கே குரு பகவானுடைய பார்வை விழுவதினால் ஐந்தாம் வீடு மாதம் முழுமையாக பலம் அடைகின்றது. ஐந்தாம் வீடு பலம் அடைந்தாலே எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். உங்கள் மனதில் உள்ள கவலைகள் எல்லாம் அகன்று எண்ணிய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் பொதுவாக நிறைவேறிவிடும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். உங்கள் பிள்ளைகளும் வீரமாகவும் விவேகமாக இருப்பார்கள். அதன் மூலமாக பல ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பேர் புகழ் வாங்குவார்கள் என்பதே அடிப்படை விஷயம். அந்த வகையில் இந்த கோச்சார கிரகமான செவ்வாய் உச்சமடைந்து தான் வீட்டை பார்ப்பதும் மாத பிற்பகுதியில் குருவினுடைய பார்வை வாங்குவதும் சகல விதமான நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பலருக்கு குழந்தை பாக்கியம், இவ்வளவு திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லாத பெண்களுக்கு குருவினுடைய பார்வையால் மாத பிற்பகுதியில் கர்ப்பம் தரிக்கக்கூடிய காலங்கள் அற்புதமான காலகட்டங்கள் உருவாகும். அவர்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் அமையும். பலருக்கு புத்திர பாக்கியங்கள் கட்டாயம் உண்டாகும். பிள்ளைகள் வகையில் நல்லதே நடக்கும் என்பது இந்த மாதம் முழுவதும் தனுசு ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். இளைஞர்களும் இளம் பெண்களுக்கும் தனது கனவுகளும் திட்டங்களும் நிறைவேற தான் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் கடினமான உழைத்து வெற்றியை தக்க வைத்து வைக்கலாம். என்னுடைய ராசிக்கு 6 கூடிய சுக்கிரன். அவர் ஆரம்பத்தில் 2இலும் பிறகும் அவர் 3இலே இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையும் வாங்குகிறார். உடன் 7ஆம் வீட்டு அதிபதி புதனும் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் 6ஆம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கேடு கெடுதல்கள் பெரிய அளவிலே பாதிக்காது. ராசிநாதனுடைய பார்வை இருப்பதினாலும் 6ஆம் வீட்டு அதிபதிக்கு தர்ம கர்மாதிகளுடைய சம்பந்தமும் இருப்பதினால் முழு அளவிலே 6ஆம் வீடு கெடுபலன்கள் எதுவும் இருக்காது. இருந்தாலும் அவர்கள் 3இலே இருப்பதினால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அடுத்த இடத்தில் நீங்கள் ஒரு கட்டுப்பாடுடன் எல்லையுடன் தர்மத்துடன் பழக வேண்டும். இல்லை என்றால் ஆணாக இருந்தால் பெண்ணால் அவப்பெயரும் பெண்ணாக இருந்தால் ஆணாலும் அவப்பெயரும் வரும் என்பதை நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதனாகின்றார். 7லே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இருக்கின்றார். ஆரம்பத்தில் 7 கூடியவர் 2இலும் பிறகும் அவர் 3இலும் இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் 7ஆம் வீடு சுக்கிரனுடன் சேர்ந்து சுக்கிரனுக்கும் சேர்ந்து குரு பார்வை கிடைப்பதினால் இது ஒரு அற்புதமான பலன்களாக 7ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. திருமணமாகி இருக்கின்ற கணவன் மனைவிகள் ஒற்றுமையும் அன்பும் அரவணைப்பும் மேலோங்கும். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் இந்த மாதம் மிக சிறிய முயற்சியிலே அற்புதமான முறையில் திருமணம் நடப்பதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அவர்களும் இந்த மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 8ஐ வைத்து பார்க்கும்போது பெரிய சங்கடங்களோ பெரிய ஆபத்துக்களோ 8ஆம் வீட்டினுடைய கெடுபலங்களை உங்களை கட்டாயம் பெரிய அளவிலே பாதிக்காது என்பதே அடிப்படை விஷயமாகும்.
உங்களுடைய ராசிக்கு 9 கூடிய சூரியன் அவர் தர்ம கர்மாதி யோகத்துடன் ஆரம்பத்திலே 2இல் இருக்கின்றார் 13ஆம் தேதி வரை. பிறகு அவர் 3இலே இருக்கின்றார். அங்கேயும் தர்ம கர்மாதி யோகம் தொடர்கிறது. குருவும் செவ்வாயினுடைய தொடர்பு 9ஆம் வீட்டிற்கு அதிபதிக்கு வருவதனாலும் அவருடைய பார்வை 9ஆம் வீட்டிற்கே கிடைப்பதினால் இந்த மாதம் முழுமையாக கிட்டத்தட்ட அதுவும் குறிப்பாக 13ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய யோகமும் லாபங்களும் கட்டாயம் வழிநடத்தும். பொதுவாக இருப்பவர்களுக்கு பேரும் புகழும் நல்ல பேரும் புகழும் வரும். கட்சியில் செல்வாக்கும் மக்களிடத்திலும் தொண்டர்களிடத்திலும் மிகப்பெரிய செல்வாக்கும் உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். பலருக்கு பிதுர்ராஜ தந்தையின் மூலமாக சொத்து சுகங்கள் வரலாம். பேர் புகழ் பணங்கள் வரலாம். குலதெய்வத்தினுடைய அருளோ மகானுடைய ஆசீர்வாதமோ அல்லது புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமோ குலதெய்வத்தினுடைய அருளுக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது குலதெய்வம் கோயிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளோ அற்புதமாக அமையலாம். ஏதோ ஒரு வகையில் 13ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் தனுசு ராசி ஆண் பெண் இருவருக்கும் வரும் என்பதில் கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் 2இலும் பிறகும் அவர் 3இல் இருக்கின்றார். 10ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதினால் வேலையில் இருப்பவர்களுக்கு பலுச்சுமை அதிகமாக இருக்கும். ஆனால் அதற்கேற்ற ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் வரும். காரணம் 10ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3இலே இருப்பார். அப்போது தர்ம கர்மாதி யோகத்துடன் 13ஆம் தேதிக்கு பிறகு இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருப்பதினால் தொழிலதிபர்கள் மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். பெரிய அளவிலே உங்கள் தொழில் முன்னுக்கு வரும். பணியில் இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வும் பண உயர்வும் வரும். ஆனால் அதிகமான பலுச்சுமை இருப்பதினால் உடல் நலத்தில் கூடுதலான கவனம் அத்தனை பேரும் செலுத்த வேண்டும். அதிகமான வேலை இருக்கும் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உடைய ராசிக்கு 11 கூடிய சுக்கிரன் அவர் ஆரம்பத்திலே 2இலும் பிறகும் அவர் 3இலேயும் இருக்கின்றார். 11ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனுக்கும் குரு பார்வை கிடைப்பதனால் எதிலும் வெற்றி எங்கேயும் வெற்றி என்பதனால் உங்களுடைய முயற்சிகள் இந்த மாதம் முழு அளவிலே வெற்றியை கட்டாயம் உண்டாகும். அதன் மூலமாக பலவிதமான சிக்கல்கள் தீரும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரலாம். நீதிமன்றங்கள் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். தள்ளி தள்ளி போன விஷயங்களெல்லாம் உங்களுக்கு வெற்றியை இந்த மாதம் கட்டாயம் தேடி தந்துவிடும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். மூத்த சகோதர சகோதரிகள் வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் குறிப்பாக பண விஷயத்தில் பல வகையில் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. சாதகமான தசாபுத்தி இருந்தால் இந்த 11ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான செல்வமும் செல்வாக்கும் கட்டாயம் வரும் என்பதே அடிப்படை விஷயம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடிய செவ்வாய் அவர் 2இலே உச்சமடைந்து பிறகு 3இலே 23ஆம் தேதிக்கு பிறகு 3இலே மாறி குரு பகவான் பார்வை வாங்குவதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் குழந்தைகளுக்காகவும் எதிர்கால நலனுக்காக இருக்கும். அல்லது பூமியின் மூலமாக நீங்கள் சுப முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு வரலாம். ஆக வீண் விரிய செலவுகள் வராது என்பதே ஆறுதலான விஷயம். ஆக தனுசு ராசி ஆண் பெண் இருவருக்கும் மாதம் முதலிருந்து மாதம் கடைசி வரை சாதகமாகவே உள்ளது. மிகப்பெரிய பாதகம் பெரிய அளவில் இல்லை என்பதே ஆறுதலான விஷயம். உங்கள் கூடுதலான முயற்சி செய்து புத்திசாலித்தனமாக நீங்கள் உழைத்தால் மிகப்பெரிய வெற்றியும் தன சேர்க்கையும் இந்த மாதம் கட்டாயம் உண்டு என்பதே கிரகங்கள் சொல்கின்ற அடிப்படை உண்மையாகும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறை முருகப்பெருமானை வணங்குவதும் கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதும் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபத்தை ஏற்றலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தையும் முருகப்பெருமானுடைய படத்தையும் வைத்து லட்சுமி நரசிம்மரையும் வணங்கலாம். முருகப்பெருமானுடன் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். முடிந்தவர்கள் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் முடிந்த வாய்ப்பு உள்ளவர்கள் உங்கள் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வந்தால் சகல விதமான சௌபாகியங்களும் உண்டாகும் என்பதே உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.